அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும். டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் மாவட்டங்களில் ஏற்கனவே சமீப பல பகுதிகளில் மினி ஸ்டேடியம் இருக்கு. மாண்புமிகு இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் என்று வாக்குறுதி. அதன்படி 2021 நிதிநிலை அறிக்கையை அதன்படி திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் 3 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு மினி ஸ்டேடியத்தை கட்டுவது என்று சென்ற ஆண்டு சட்டப்பேரவையில் நான் அறிவித்திருந்தேன். அதற்கு சூரியூர் பகுதியில் மினி ஸ்டேடியம் அமைக்க அரசாணை ஜியோ வெளியிடப்பட்டது. ஆனால் இந்த சூரியூர் பகுதி ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன பகுதி. இங்கே அமையுள்ள அந்த மினி ஸ்டேடியத்தை ஜல்லிக்கட்டு மைதானமாக உருவாக்க வேண்டும் என்று இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் வச்சிருந்தார். அவருடைய கோரிக்கையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதன் அடிப்படையில் மினி ஸ்டேடியம் அமைக்க வெளியிடப்பட்ட அரசாணைக்கு பதிலாக இங்கே ஜல்லிக்கட்டு வசதியுடன் கூடிய மைதானம் அமைக்க புதிய அரசாணை வெளியிடப்பட்டது. 5 ஏக்கர் பரப்பளவில் அமையுள்ள இந்த மைதானத்திற்காக தமிழக அரசு 2,50,00,000 ரூபாய் ஒதுக்கியுள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய எம்எல்ஏ ஃபண்ட்லேருந்து சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியிலிருந்து 50 லட்சம் ரூபாயை இதற்காக ஒதுக்கியிருக்கின்றார். ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 800 பேர் ரெண்டு கேலரி அமைக்கப்படுகிறது. இந்த வாடிவாசலுடைய இரு புறங்களிலையும் கிட்டத்தட்ட 400 பேர் 400 பேர் அமர்ந்து உட்கார்ப்பாங்க. 800 பேர் அமர்ந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளை காண்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கேலரி அமைக்கப்பட உள்ளது. அதன்படி இதற்கான கட்டுமான பணிகள் இன்று இங்கு நானும் சட்டமன்ற உறுப்பினரும் மாண்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இங்கே பணிகளை துவங்கி வைத்திருக்கின்றோம். இங்கே திறந்த வர வெளி கேலரியுடன் கூடிய வாடிவாசல், இந்த கேலரியுடன் கூடிய பல்நோக்கு விளையாட்டு கூடம், மல்டிபர்பஸ் ஹால், ஜிம் உடற்பயிற்சி கூடம், சேஞ்சிங் ரூம் உடைகள் மாற்றுகின்ற அறை, ஒரு ஆபீஸ் மற்றும் ஒரு விஐபி சிறப்பு விருந்தினர் பார்வையாளர் கூடம் கூட பல்வேறு வசதிகள் இங்கே அமையப்பட உள்ளன. இந்த மைதானம் வருகின்ற நவம்பர், இந்த வருடம் நவம்பர் மாதத்திற்குள் இந்த பணிகள் அனைத்தும் முடிந்துவிடும். அடுத்த ஆண்டு வருகின்ற ஜல்லிக்கட்டு விழா இந்த மைதானத்தில் நிச்சயம் நடத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரைட்
இந்த சூரியூர் பகுதியில் உள்ள இந்த மாடுபிடி வீரர்கள், மாடு வளர்ப்பவர்கள், பொதுமக்கள் அனைவரும் வந்து இங்கே அரசுக்கு, முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க.
சார், மத்திய அரசு நிதியை விடுவிக்காவிட்டால் அடுத்த நடவடிக்கை என்ன சார் எடுக்க போறோம்?
நேற்று ஆர்ப்பாட்டத்தில் நான் பேசியிருக்கிறேன். முதலமைச்சரோடு கலந்து பேசி, கழக தலைவர் கலந்து பேசி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். நாளை மாலை எங்களுடைய இளைஞரணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர் கூட்டம் சென்னையில் நடக்க இருக்கின்றது. அதுலேயும் இதை பற்றி விவாதிக்க இருக்கின்றோம். தலைவரோட பேசி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வாய்ப்பு இருக்கு? அனைத்து கட்சி
அது எங்களுடைய இயக்கத்துடைய தலைவர் முதலமைச்சரோடு முடிவு.